வாயு தொல்லையா, மலச்சிக்கலா? இனி கவலை வேண்டாம். ராஜ் லாக்ஸ் கேப்சூல்ஸ். தொடர்புக்கு 9600426500.
சொந்தமாக யூடியூப் சேனல் நடத்த வேண்டுமா? நீங்களும் பிரபல ஆங்கராக வேண்டுமா? உடனே சேருங்கள் Pandey School of Journalism. Contact 7338824242.
Adampur உள்ளிட்ட இடங்கள்ல ட்ரோன் அட்டாக் இருப்பது கன்ஃபார்ம் ஆயிருக்கு. பிளாஸ்ட் ஹேர்ட் அக்ராஸ் ஸ்ரீநகர் அப்படின்ற தகவலும் வந்திருக்கிறது. இது எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது சார்?
கரெக்ட் தான். ஐ மீன், இது எப்பயுமே வந்து ஒரு டவுட்ஃபுல்லான விஷயமா தான் இருந்தது. சடனா வந்து டொனால்ட் ட்ரம்ப் வந்து அனௌன்ஸ் பண்றச்சு எனக்கு அப்பவே என்ன டவுட்னா, ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு கிரவுண்ட் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கா, கிரவுண்ட் லெவல் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கா, எல்லா பேராமீட்டர்ஸையும் அவங்க யோசிச்சு தான் இந்த டிசிஷனுக்கு வந்தாங்களா அப்படின்னு வந்து எனக்கு கொஞ்சம் டவுட் இருந்தது. பட் நம்மளோட இந்தியன் ப்ரெஸ் பிரீஃபிங்ல பாத்தீங்கன்னா, மினிஸ்டர் ஆஃப் டிஃபென்ஸ் பண்ணி பிரீஃபிங் பாத்தீங்கன்னா, அவங்க கிளியரா சொன்னாங்க, இந்த மாதிரி டிஜிஎம்ஓ ஃப்ரம் Pakistan அவங்க தான் வந்து ரீச் அவுட், அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து நம்ம டிஜிஎம்ஓ பேசினாரு, and then it was a mutual.
ம்
So MEA இந்த அஃபிஷியல் வேர்டிங் எல்லாம் ரொம்ப முக்கியமா நம்ம பார்க்கணும். ஸோ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, it was a mutual understanding. So அவங்க எங்கேயுமே சீஸ் ஃபயர் என்ற வார்த்தையை வந்து அஃபிஷியலா ரைட்டிங்ல வந்து நான் பார்த்ததா எனக்கு தெரியாது.
ம்
அஃப்கோர்ஸ் டொனால்ட் ட்ரம்ப் அவரோட போஸ்ட் போட்டாரு.
ஆமா, அவங்களுடைய அறிக்கையில, ஃபாரின் செக்ரட்டரி அறிக்கையில அப்படி இல்லவே இல்லை. ஒரு வார்த்தை, ஒரு வரி கூட, ஒரு வார்த்தை கூட அப்படி இல்லை.
கரெக்ட். ஸோ அவங்க வந்து மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் நம்ம வந்து, ஆமா கரெக்ட்.
ட்ரம்ப்போடைய ட்வீட்ல தான் இருக்கு அப்படி.
அண்ட் சி, ட்ரம்ப்போட லிங்கோ நம்மளுக்கு தெரியும். அவர் வந்து he doesn't follow diplomatic or formal way of communication. அவர் எப்பயுமே ரொம்ப கேஷுவலா எழுதுற ஆளு தான், பேசுற ஆளு தான். ஸோ அவர்கிட்ட நம்ம அதை எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. பட் நம்மளோட MEA sources வந்து கரெக்டா வந்து மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் தான் போட்டாங்க, சீஸ் ஃபயர் கிடையாது. We mutually agree to stop firing அப்படின்னு தான் போடுது. ஸோ இப்போ வந்து நம்ம பாத்தீங்கன்னா அந்த அண்டர்ஸ்டாண்டிங் வந்து ஒரு சில மணி நேரம் கூட அது வந்து கிராஸ் ஆகலைன்னு தான் தோணுது. We are seeing ஏதோ ஒன் ஆஃப் இன்சிடென்ட்னு இருந்தா கூட சரி, ஏதோ பை மிஸ்டேக் ஆயிடுச்சுன்னு பார்க்கலாம். பட் இப்போ வந்து கொண்டிருக்கிற தகவல்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப கிளியராகவே திருப்பி மிசைல் லான்ச்சஸ்லாம் இருக்கு. அந்த காலத்துலயாவது நீங்க சொல்லலாம் ஒரு இடத்துல சீஸ் ஃபயர். இப்போ வேர்ல்டு வார் டைம்லனா பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல சீஸ் ஃபயர்னா ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்துட்டாங்கன்னா அது உடனே வந்து எல்லா இடத்துலயும் வந்து கம்யூனிகேட் பண்றதுக்கு வந்து கொஞ்சம் காலதாமதம் ஆகும். அது வந்து அது சில திரைப்படத்துல கூட அதெல்லாம் வந்து ஒரு காட்சியா கூட வச்சிருக்காங்க. லைக் சில இடத்துல பாத்தீங்கன்னா சீஸ் ஃபயர் அனௌன்ஸ் பண்ணது கூட தெரியாம ரெண்டு நாடுகளும் சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. ஸோ அதெல்லாம் பார்த்துருக்கோம். பட் இந்த காலத்துல when you're talking about 2025, இது வந்து ஒரு தகவல் வந்து ஒரு எல்லா இடத்துக்கும் போய் சேராம இருக்கிறதுக்கு வந்து வாய்ப்பே இல்லை. I think this is a very clear இதுல நம்மளுக்கு என்ன ஒண்ணு தெரிய வருதுன்னா, Pakistan தரவுலேருந்து அவங்க கிளியரா வந்து இது ஒரு தோல்வியா தான் பார்த்திருக்காங்க.
ம்.
இல்லாட்டா வந்து அவங்க இது வந்து திருப்பி உடனே வந்து வயலேட் பண்ணிருப்பாங்கன்னு வந்து சொல்ல முடியாது. அவங்க வந்து இந்த சீஸ் ஃபயர் இது ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்கே.
இல்ல, அவங்களுடைய ஷேபாஸ் ஷெரீப் இப்பதான் ட்வீட் பண்றாரு. இப்பதான் அவங்களுடைய ஷெபாஸ் ஷெரீப் பிரதமர் வந்து ட்வீட் பண்றாரு. உடனே இப்ப வந்து பாக்குறோம் Pakistan உடைய ceasefire violations.
ஆமா, சோ நான் இது நம்ம நிறைய தடவை பேசியிருக்கோம்ல, கவர்மெண்ட் ஒரு பக்கத்துல இருப்பாங்க, அவங்க ஆர்மி வேற பக்கத்துல இருப்பாங்க. ஸோ I think அதுதான் அந்த டிப்பிக்கல் எக்ஸாம்பிள் ஆஃப் that தான் நம்ம இப்ப பாக்குறோம். அவங்க வந்து கிளியரா வந்து they're unhappy with what has happened தான் எனக்கு தோணுது. ஸோ அதனாலதான் வந்து இந்த மாதிரி நம்ம பாக்குறோம். அண்ட் இதுக்கப்புறம் நீங்க வந்து திருப்பி இந்தியா ரியாக்ட் பண்ணாம இருக்க முடியாது. ஸோ இது அகெயின் இது ஒரு சைக்கிள்ல தான் போய்.
BSF given free hand.
ஆமா, கரெக்ட். ஏன்னா நம்ம வந்து அவங்களுக்கு சான்ஸ் கொடுத்தா அவங்க அதை எடுக்கலைன்னா then it is not right. So இப்போ நம்ம வந்து என்ன பண்ண போறோம்ன்றது பார்க்கணும்.
இப்போ இது எப்படி சார் புரிஞ்சுக்கிறது? இது டொனால்ட் ட்ரம்போட அட்டம்ப்ட், அவர் வந்து பண்ணதா அவர் அட்டம்ப்ட்னு கிளைம் பண்ணிக்கிறாரு. வேற இந்தியா வந்து அவங்க பேரை கூட எடுக்கல, அவங்க கூட பேசணுன்றது மட்டும்தான் நம்ம சைட்ல தனியா சொன்னமே தவிர நம்ம எதுவும் பண்ணல. ஆனா இதுல வந்து எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது, இந்தியா இதை எப்படி எடுத்துக்கும்? இப்பவும் பிரதமர் மோடி வந்து முப்படை தளபதிகளோட ஆலோசனையில இருக்காரு, ஜெய்சங்கர் இருக்காரு, ராஜ்நாத் சிங் இருக்காரு. இப்போ உலக லெவல்ல Pakistan ஐ மீண்டும் ஒரு முறை எக்ஸ்போஸ் பண்றதுக்கு இது ஒரு காரணமாக இருக்குமா? நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம் ஆக்ட் ஆஃப் வாரா நம்ம இதை பார்ப்போம்னு. இப்போ உண்மையாலுமே ஆக்ட் ஆஃப் வார் நம்ம அறிவிக்க கூட வாய்ப்பு இருக்கா?
லாஜிக்கலா பாத்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம மதியம் வந்து நம்ம கவர்மெண்ட்ல இருந்து வந்த சோர்சஸ், ஐ மீன் அவங்களோட ஸ்டேட்மெண்ட் படி பாத்தீங்கன்னா இது ஆக்ட் ஆஃப் வார் தானே.
ஆமா,
லாஜிக்கலா பார்த்தா this is an act of war. ஏன்னா அதுவும் பாத்தீங்கன்னா நம்ம எந்த விதமான தீவிரவாதம்னு சொன்னோம், இது டைரக்டா வந்து லான்ச் பண்றது யாருன்னா Pakistan ஆர்மி தான். இது தீவிரவாதிகள் கூட பண்ணல, அவங்க ஆர்மியே வந்து தீவிரவாதத்துல வந்து இறங்கியிருக்காங்க.
ஏன்னா ட்ரோன் வருது. ம்
எக்ஸாக்ட்லி. ஸோ இது தீவிரவாதி, இப்போ நம்ம யூஸ்வலா நம்ம என்ன மீன் பண்ணிருப்போம், லைக் தீவிரவாதிகள் பண்ணாலே நீங்க தான் பொறுப்பேற்கணும், it's an act of war. எங்களுக்கு Pakistan ல இருந்து state actors, நான் ஸ்டேட் ஆக்டர்ஸ் யார் பண்ணாலும் எங்களுக்கு Pakistan has committed an act of war. அதுக்கப்புறம் நாங்க என்ன பண்ணுவோம்னு வந்து நாங்க வந்து அதை முடிவு பண்ணுவோம் தான் that means, that statement means.
ம்
இப்போ வந்து நான் ஸ்டேட் ஆக்டர் கிடையாது, இது ஸ்டேட் ஆக்டர்ஸே தான் இது வந்து they are carrying this out. So Donald ட்ரம்ப்போட influence வந்து I don't think it's going to be very big. ஏன்னா அவர் ஏதாவது பண்ணிருக்கலாம்னா, நான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் பேசின சில சோர்சஸ் வரைக்கும் சொல்றது என்னன்னா, ஐஎம்எஃப்ல தான் வந்து அவர் கொஞ்சம் வந்து அமெரிக்கன் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் வந்து கொஞ்சம் இன்ஃப்ளூயன்ஸ் யூஸ் பண்ணி ஸோ 2 நாட்களுக்கு முன்பே வந்து நிறைய பேச்சுவார்த்தைகள் போய் IMF loan clearance வேணும்னா நீங்க வந்து டிஎஸ்கலேட் பண்ணணும் அப்படின்னு Pakistan ஐ வந்து அவங்க சொன்னதாகவும், அதனால Pakistan அதுவும் நேற்று வந்து நேற்று இன்றைக்கெல்லாம் வந்து அவங்களோட ஏர்பேசஸ்லாம் முற்றிலும் வந்து சேதம் அடைஞ்சது. அது வந்து நம்ம டெட்ரஸ்வாவோட நான் வந்து 2019ல இருந்து அவரோட நான் வேலை பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அவர் வந்து எவிடன்ஸாவே காமிச்சிட்டார். நம்ம கவர்மெண்ட் ஏஜென்சி கொடுக்கறதுக்கு முன்னாடி அவரே வந்து சேட்டலைட் இமேஜரியில வந்து he has clearly found air strip சேதமானது வந்து கிளியரா வந்து சேட்டலைட் இமேஜரிலையும் வந்து ப்ரூவ் பண்ண செய்யப்பட்டது.
ம் ம்
ஸோ அண்ட் நம்மளுக்கும் தெரியும் நம்ம எவ்வளோ ஏர் பேசஸ் வந்து ஃபைட்டர் ஜெட்ஸ் அவங்க டேக் ஆஃப்கே வந்து நம்ம ரொம்ப லிமிட்டடா தான் அவங்களுக்கு வந்து விட்டு வச்சிருக்கோம். சில ஏர் பேசஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரே ஒரு ரன்வே தான் இருக்கு, அதுவே வந்து செயலற்று போச்சு.
ம் ம்
ஸோ நம்ம இதெல்லாம் பண்ணதுக்கு அப்புறம் வந்து அவங்க வந்து மிகவும் கோவத்துலதான் இருக்காங்க. பட் அதை மீறி இது அதுதான் அகைன் நம்ம அவங்க டிஜிஎம்ஓ பேசுறப்போ அவங்க என்டையர் ஆர்மியை வந்து அதில் ஒப்புதல் அளித்தார்களா இல்லையா, கண்டிப்பா அளிச்சிருப்பாங்க, இல்லாம டிஜிஎம்ஓ பேசியிருக்க மாட்டாரு. பட் அதுக்கப்புறம் வந்து அவங்க மக்களிடையே வந்து திருப்பி ஆசிம் முனீருக்கு வந்து ஒரு ப்ரெஷர் வந்ததா, ஏன்னா இம்ரான் கான் சப்போர்ட்டர்ஸ் எப்படி ரியாக்ட் பண்ணாங்க, அதுக்கப்புறம் have they change their mind தெரியல.
ம்
ஏன்னா வந்து நான் வந்து ஒரு சீரீஸ் ஆஃப் எக்ஸ்ப்ளோஷன்ஸும் நான் கேள்விப்படுறேன். இப்ப நான் பேசிட்டே இருக்கிறச்சே கூட ஸ்ரீநகர்ல.
ம்
ஸோ யா ஐ மீன் இதுக்கு நம்ம என்ன சொல்றது, இது எப்படி எதை நோக்கி போகும்னு தெரியல, பார்க்கணும்.
இது எமர்ஜிங் ஸ்டோரின்றனால நான் உங்ககிட்ட இதில் நான் அடுத்தடுத்து கேட்க முடியாது. பட் ஆனால் ஜஸ்ட் ஒரு 4 மணி நேரம் முன்னாடி டோட்டல் இந்தியா வந்து பார்க்குறோம். சீஸ்ஃபயர்ன்றது இது நம்ம எவ்வளோ பெருந்தன்மை நம்ம பெருமைப்பட்டாலும் நமக்கு கிடைத்த வாய்ப்பை நம்ம மிஸ் பண்ணிட்டோமே. நம்மளுடைய அக்ரஷனை காட்ட நம்ம ஒரு ஃப்ரண்ட் ஃபுட்ல இருந்தோம், அந்த இடத்துல இருந்து நம்ம ஒரு படி மேலே வர அளவுக்கு இருக்கக்கூடிய நிலைமைக்கு வந்தது. இப்போ இந்த இது நடந்திருக்கு. இதுக்கப்புறம் கவர்மெண்ட் இதை எப்படி ரியாக்ட் பண்ணும்? ஒரு பக்கம் ஷெபாஸ் ஷெரீப் ட்வீட் போடுறாரு, ஒரு பக்கம் இது நடக்குது. இதுல கவர்மெண்ட் என்ன நகர்வு எடுக்கும்? இது வந்து ஆர்மி அவங்க தெரியாம பண்ணிட்டாங்க அப்படின்ட்டு மன்னிச்சுடுவோமா? வெறும் இன்டர்செப்ட் மட்டும் பண்ணிட்டு விட்டுருவோமா? இல்ல பதிலடி இருக்குமா?
நம்ம கவர்மெண்ட் வந்து எந்த மாதிரி அக்ரிமெண்ட்ல வந்து அவங்க இந்த அண்டர்ஸ்டாண்டிங் வந்தாங்கன்னு தெரியல. பட் நம்மளோட மெசேஜிங் வச்சு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்லி டொனால்ட் ட்ரம்ப்புக்கு ஒரு பெரிய கிரெடிட் வந்து நம்ம தரப்புல இருந்து வரல. அவங்க வந்து கிரெடிட் எடுத்துக்கிறாங்க.
ஆமா.
அவங்க வந்து அமெரிக்கன் கவர்மெண்ட் வந்து அபிஷியல் ஸ்டேட்மெண்ட் ரிலீஸ்லயும் பாத்தீங்கன்னா Donald Trump has brokered the peace talks தான் வந்துச்சு. அண்ட் மார்க்கோ ரூபியோ கூட வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஸ்டேட்மெண்ட்லாம் ஆட் பண்ணாரு, இந்த மாதிரி ஒரு நியூட்ரல் பிளேஸ்ல பேச்சுவார்த்தைகள் நடக்கணும். பட் அதெல்லாம் நம்ம எங்கேயுமே கமிட் பண்ணிக்கல. ஸோ அது ஒரு விஷயம் வந்து I see it as a positive thing where அமெரிக்காவால் நம்ம வந்து நிர்பந்தத்தில் எதுவும் நம்ம ஒற்றுக்கொள்ளவில்லை என்று ஐ see it. ரெண்டாவது விஷயம் வந்து நம்ம ஆல்ரெடி இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டி பத்தி சொல்லியாச்சு.
that there is going to be no change in the status quo. நம்ம வந்து இதுக்கு முன்னால் என்ன முடிவு எடுத்தோமோ, அதாவது நம்ம இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டியே வந்து டிஸ்கிரெடிட் செய்து விட்டு நம்ம ஃபியூச்சர் பிளான்ஸ் என்ன பண்றது, தண்ணியை நிறுத்துறதா இல்ல குறைக்கிறதா இல்ல அதிகமாக்குறதா, அது நம்மளோட டிசிஷனா இருக்கும்.
கரெக்ட். ம்
அதுல வந்து எந்த தலையீடும் யாருமும் பண்ண முடியாது.
ம்
ரெண்டாவது விஷயம், நான் சொன்ன மாதிரியே நம்ம ஸ்டேட்மெண்ட், நம்ம எங்கேயுமே சீஸ் ஃபயருக்கு ஒப்பந்தம் இல்லை. ஸோ நேச்சுரலா நீங்க சீஸ் ஃபயர் என்று ஒரு வார்த்தையை பிரயோகிக்காததால் that means அதுக்கு வந்து எந்த கண்டிஷன்ல இது ஒப்புக்கொண்டப்பட்டதுன்னு அந்த கேள்விக்கு நம்ம போக வேணாம். ஏன்னா சீஸ் ஃபயர் அக்ரிமெண்டே இல்லை, இது ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்கே தவிர சீஸ் ஃபயர் அக்ரிமெண்ட் தான் நம்ம கேட்கலாம். இது எந்த அண்டர் what conditions இது பண்ணாங்க, இப்ப நாளைக்கு அவங்க பண்ணாங்கன்னா என்ன ரியாக்ஷன். இப்போ வந்து எல்லா ஆப்ஷன்ஸும் ஓப்பன். ஏன்னா this was merely understanding and இப்போ வந்து எல்லை மீறப்பட்டது by Pakistan again. So I think நம்ம கை வந்து எங்கேயுமே கட்டி போடவில்லை, நம்ம என்ன வேணாலும் நம்ம இப்போ ஆக்ஷன் எடுக்கலாம்.
ம் ஓகே, இதுல நான் ஒன் லாஸ்ட் கொஸ்டின் உங்ககிட்ட கேட்கணும்னு நினைக்கிறேன் sir. Air defences has been activated அப்படின்னு ஜம்மு காஷ்மீர் முதல்வர் அறிவித்திருக்கிறார். No official confirmation by the government on ceasefire வயலேஷன்ஸ்னு வருது. பட் ஆனால் ஸ்டேட் கவர்மெண்ட் கன்ஃபார்ம் பண்ணிருச்சு. டீல் டிக்ளேர் ஆன கொஞ்ச நேரத்துக்குள்ள Pakistan மீண்டும் தன்னுடைய பழைய டர்ட்டி ட்ரிக்ஸை பண்ணிட்டு இருக்குது. இதுல வந்து கவர்மெண்ட் பண்ணணும்னு நீங்க இத்தனை நாள் பார்த்துருக்கீங்க, க்ளோஸ் குவார்டர்ஸ்ல டிஃபென்ஸ் கவனிச்சிருக்கீங்க, இன்னும் முக்கியமான டிஃபென்ஸ் சோர்சஸ் கூட இன்னைக்கும் டச்சில் இருக்கக்கூடிய நீங்க உங்களுடைய prediction on Modi government's next move.
It's million dollar question. நான் ஐடியலா என்ன பண்ணணும்னு வேணா நான் சொல்லுவேன். I think we would, ஆமா, so I think we would need a public humiliation of Pakistan.
Okay, என்ன பண்ணணும்?
அதாவது அவங்க உலக மத்தியில் வந்து அவங்க செய்த தப்பை ஒத்துக்கொள்ளணும். அது வரைக்கும் நம்ம போனோம். இப்ப நம்ம ஆல்ரெடி ஒரு பாதி கிணற நம்ம கடந்துட்டோம்.
ம்
இப்ப வந்து இப்ப இருக்கிற மாதிரி நரேந்திர மோடிக்கோ பிஜேபிக்கோ இல்ல நம்ம படை தளபதிகளுக்கோ இப்ப இருக்கிற மாதிரி ஒரு ஒன்றுபட்ட support all over India across party lines அவங்களுக்கு என்றைக்குமே கிடைக்காதுன்றது என்னோட தாழ்மையான கருத்து.
ம்
யாரும் ஒரு கேள்வி கேட்க மாட்டாங்க இப்ப இந்தியன் ஆர்மி எதை செய்தாலும்,
இந்த அட்டாக் பிரீச்சுக்கு அப்புறம், சீஸ்ஃபயருடைய பிரீச்சுக்கு அப்புறம்.
especially after the ceasefire violation. Exactly, especially after the ceasefire violation.
ம்
So எனக்கு என்னன்னா பாதி கிணற தாண்டியாச்சு. நான் வந்து பெருசா நியூக்ளியர் பாம்பு போடுங்க, Pakistan ஐ தரமட்டமா லைக் அழிச்சிருங்க அந்த மாதிரிலாம் நான் சொல்லவே இல்லை.
ம்
But make them accountable, make them pay.
ம்
சிம்பிள், இந்த Pahalgam அட்டாக்ஸை வந்து யார் கேரி அவுட் பண்ணாங்க? Make Pakistan provide the group which was involved in this planning. அவங்களுக்கு தெரியாம எதுவுமே நடந்திருக்க வாய்ப்பு இல்லை.
ம்
Do that and make them announce in a public forum that நாங்க தான் இதுக்கு காரணம். அது வரைக்கும் அவங்கள அடிங்க.
ம்
அது எப்படி அவங்க வந்து தாக்கு பிடிப்பாங்கன்னு நம்மளும் பார்க்கணும். That is thing.
ம்
ஏன்னா ஒரு 2 மணி நேரம் ஆகல. சரி, நாளைக்கு இந்தியாவுக்கு பிரச்சனைன்னா டொனால்ட் ட்ரம்ப் வரமாட்டாரு, மார்க்கோ ரூபியோ வரமாட்டாரு, ஜேடி வான்ஸ் வரமாட்டாங்க.
ம்
நம்ம ஒரு மரியாதைக்கு சரி டொனால்ட் ட்ரம்ப் வராரு ஓகே அப்படின்னு வந்து ஓகே, பாகிஸ்தானும் வந்து அவங்களா இனிஷியேட் பண்ணிருக்காங்க. அதுவும் நீங்க கவனிக்கணும். டிஜிஎம்ஓ ஆஃப் Pakistan அவரா வந்து ஃபோன் பண்ணதுனால தான் நம்ம வந்து இந்த அண்டர்ஸ்டாண்டிங்க்கு வந்தோம். India did not initiate. So அதனாலதான் நான் சொல்றேன், அமெரிக்கா வந்து IMF வச்சு பாகிஸ்தானை ஃபோர்ஸ் பண்ணி இந்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்க்கு வர வச்சதாக தான் நான் பாக்குறேன்.
ம் ம்
அண்ட் நேச்சுரலி அவங்களுக்கு வந்து அது வந்து உகந்ததாக இல்லைன்னு அவங்க இப்போ வந்து ப்ராபப்ளி they are thinking.
ம் இப்போ நம்ம கன்வே பண்ண வாய்ப்பு இருக்கா?
So அப்போ வந்து நம்ம எல்லா ஆப்ஷனும் ஓப்பனாக தான் வச்சிருக்கணும்.
இப்போ அமெரிக்காவுக்கு நம்ம கன்வே பண்ண வாய்ப்பு இருக்கா?
இல்ல, நம்ம ஏதாவது ஒரு ஆக்ஷன் நடத்துறோம்னா கண்டிப்பா will put in message. But அமெரிக்காவோட பெர்மிஷன்லாம் நம்மளுக்கு தேவையில்லை, அதுதான் நான் சொல்றேன்.
ம்
But it all depends on நம்ம நாடு வந்து நம்மளோட லீடர்ஷிப் வந்து இப்போதைக்கு அவங்க என்ன திங்க் பண்றாங்க, அவங்களோட அடுத்த பிளான் ஆஃப் ஆக்ஷன் என்ன,
ம்
என்ன ஆப்ஷன்ஸ்லாம் அவங்க ஓப்பனா வச்சிருக்காங்கன்னு அதுதான் நான் பார்க்கணும். I think வேலை வந்து பாதி முடிச்சாச்சு, அது முழுசா முடிச்சுட்டு வந்துடணும், அவ்வளவுதான்.
ஒரு ஷாக்கிங் news, ஒரு shocking news, Vaishno Devi temple targeted by Pakistan army.
Okay, I have to confirm on that. But யார் சொல்றாங்க அதை?
IADN reporting
Okay, but நம்ம வந்து கொஞ்சம்
yet to be verified. But ஆனா டார்கெட் நேற்றைய மிசைல் பிளாஸ்ட்லாம் அங்க இருந்ததுன்றதை பார்த்திருக்கோம். ஸோ they Udhampur, Pathankot, Rajouri, Nowshera இந்த இடங்கள்லாம் ஒரு டார்கெட் செய்வதா நமக்கு வருது. நோ சீஸ் ஃபயர் அப்படின்னு ஒமர் அப்துல்லா வீடியோவை ரிலீஸ் பண்ணிருக்காரு. Air defence units இந்த middle of Srinagar just open up அப்படின்ட்டு ஒமர் அப்துல்லா வீடியோ ரிலீஸ் பண்ணிருக்காரு.
ஆமாம், இல்ல வீடியோ தவிர வந்து அவரு லைக் ஆல்மோஸ்ட் வந்து என்னையா நடக்குதுன்னு லிட்டரலா நான் தமிழ்ல டிரான்ஸ்லேட் பண்ணோம்னா அப்படிதான் அவர் ரியாக்ட் பண்ணிருக்காரு.
ஆமா,
So I mean, see, one more thing is Omar Abdullah has been very supportive. அவர் வந்து அவரோட வேலையை கரெக்டா பண்ணியிருக்காரு இந்த என்டையர் எபிசோட்ல.
உண்மை.
ஸோ அவருக்கு நம்ம டெஃபினட்டா இங்க கிரெடிட் தரணும். பட் But yeah, so இதெல்லாம் வந்து வைஷ்ணோ தேவி பத்தி நான் எனக்கு இன்னும் confirmation இல்லை, but நம்ம பார்க்கணும்.
Black out in Vaishno Devi, Barmer, Rajasthan, Pathankot as well as Udhampur, அது மாதிரி நம்ம கிடைக்குது. பிளாக் அவுட் இன் வைஷ்ணோ தேவின்றதும் கன்ஃபார்ம் பண்ண முடியுது.
Okay, black out okay, but attack ஆச்சா அது தெரியல. பட் மேபி அது ப்ரிகாஷனா கூட இருக்கும்.
Okay.
But we'll have to see. ஆமா, it doesn't look very good. And ஆமா, ஸோ மோவர் அப்துல்லா தான் what the hell just happened to the ceasefire, explosions heard across Srinagar அப்படிதான் அவர் போட்டாரு.
ம்
But yeah, I mean, so we mean இதுலயே நம்மளுக்கு தெரியும் தட் இது வந்து ஒன் ஆஃப் இல்லை. ஏன்னா எல்லா இடத்துலயும் அவங்க அடிக்கிறாங்க, டார்கெட்டடா அடிக்கிறாங்க. ஸோ கண்டிப்பா வந்து it's a failure of that mutual understanding.
ம்
And எங்கேயோ வந்து Pakistan உக்கு வந்து அவங்க உள்நாட்டு பிரச்சனைனால ப்ரெஷர் வந்திருக்கு தட் இது நம்மளுக்கு ஒரு தோல்வி.
ம்
ஏன்னா இன்னைக்கு நம்ம அவங்கள அடிச்சது வந்து செம்ம அடி, டு பி வெரி ஆனஸ்ட்.
ம்
அவங்களோட கம்ப்ளீட்டா அவங்களோட ரன்வேஸ் எல்லாத்தையும் வந்து நம்ம முற்றிலும் சேதப்படுத்திட்டோம். அண்ட் அவங்க என்னதான் அவங்க ஒரு 2 நாளுக்கு முன்னாடி அவங்க சைட்ல இருந்து என்ன சவுண்ட் இருந்ததோ இன்னைக்கு அவங்க டோட்டலா they become of. And அதுக்கப்புறம் ஒரு பதிலடி கொடுக்க முடியாம இது உடனே ceasefire violation, I mean ceasefire mutual understanding வந்ததுனால they would have really lost it. So அதனாலதான் இந்த ரியாக்ஷன் நான் பாக்குறேன். அண்ட் I think இந்த மாதிரி ஒரு ரோக் ஸ்டேட்னு சொல்லுவோம்ல, ஒரு தீவிரவாத நாடு, இந்த மாதிரி ஒரு நாட்டுல வந்து நம்ம வந்து
பக்கா ரோக் ஸ்டேட், பக்கா ரோக் ஸ்டேட். கார்கில்ல இப்போ வந்து சைரன் ஒலிப்பதா தகவல்.
இது வரைக்கும் கார்கில் அவங்க ஒன்றும் ஓப்பன் பண்ணல ரெண்டு நாளா, not wrong.
ஆமா, இது வரைக்கும் ஓபன் பண்ண மாதிரி தெரியல. லே வரைக்கும் போனாங்க, கார்கில் போல.
அப்போ ஆமா, லே வந்து I remember, ஏன்னா என்னோட ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த டயத் பார்த்து அவங்க ட்ரிப்பு போய் அதெல்லாம் நடந்தது.
ம் Even Rajasthan Barmer, even Rajasthan Barmer under black out sirens.
So I was following up lot on that. But yeah, அப்போ இது ஒரு ஃபுல் போருன்னு தான் நம்ம பார்க்கணும். ஏன்னா see, they are opening up new areas of இது இல்ல, new areas of focus.
ம்
Barmer was not much there. Kargil கண்டிப்பா நான் இந்த 2-3 நாளா நான் கார்கில்ல வந்து எதுவும் சம்பவம் நடந்ததா நான் கேள்விப்படலை. ஸோ இது வந்து ஒரு அவுட் அண்ட் அவுட் வாருக்கு தான் அவங்க பண்றாங்களா? பட் எனக்கு என்னன்னா 2 மணி நேரத்துல இது பண்ணாங்க சம்பவம். 2-3 நாள் அவங்க எடுத்திருந்தா கூட நம்ம சொல்லியிருக்கலாம், சரி இது ஒரு சீஸ் ஃபயர் வயலேஷன், ஒரு ஸ்மோக் ஸ்கிரீன் மாதிரி அவங்க காமிச்சிட்டு வந்து பின்னாடி வந்து ஏதோ செயல்படுறாங்க அப்படின்னு நம்ம யோசிக்கலாம்.
ம்
பட் 2 மணி நேரத்துல வந்து வந்திருக்குன்னா இது ஒரு I think somewhere down the line அவங்க வந்து அவங்களே வந்து தப்பு பண்ணதா நான் நினைச்சிட்டு இதுல இருந்து வாபஸ் வாங்கிட்டாங்கன்னு தான் எனக்கு தோணுது. பட் எங்க இருந்து அவங்களுக்கு இந்த தைரியம் வந்ததுன்னு தெரியல, பட் பார்க்கணும்.
ஓகே. ம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் சாய்கிரண் சார். நான் உங்களை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ண விரும்பல. It's an emerging story you would be tracking right now. So நான் உங்களை திருப்பி நைட்டு disturb பண்றேன்.
இல்ல, it looks like it will be
Long night. உங்களை திருப்பி நான் நைட்டு டிஸ்டர்ப் பண்றேன்.
Long night. ஆமா, கண்டிப்பா.
இதுக்கும் நீங்க சிங்கப்பூர்ல இருக்கீங்க, உங்களுடைய டைம் வந்து ahead than IST, Indian Standard Time.
Thank you.
நீங்க இன்னைக்கு ரொம்ப முழிக்க வேண்டியது இருக்கணும் நம்மளால புரிஞ்சிக்க முடியுது. Will contact again you sir.
Excellent. Sure, thank you.
Thank you. Thiru Saikiran அவர்கள் டிஃபென்ஸ் ஜேர்னலிஸ்ட், ரொம்ப டீட்டெயில்டா நம்மளுடைய இந்த விஷயங்கள் குறித்து ரொம்ப டீட்டெயில்டா பேசினதை நம்ம பார்த்தோம்.